வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி சொரமான கும்பிட்டுக்கணும். இந்த வீடியோ தொடங்குற நாங்க இப்ப வேல்ஸ்ல மேல உச்சியில நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் கேபிள் கார்ல போக போறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க. தொடர்ச்சியா வீடியோ பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சுத்தியும் கடல் தான் இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த எப்படி இருக்குமோ தெரியாது. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆ எப்படி இருக்குன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது.
I'm waiting. I'm waiting. I'm waiting.
கார்ல ஏறிட்டோம், அங்க ஏறிட்டாரு. போனா பயமா இருக்கு எனக்கு. நான் இப்படி கைய பிடிச்சு இருக்காம அதான் கட்டி கலக்கத்துல இருக்குது. வலிக்கட்டுது. தனியா போறோம் நாங்க. எஸ், இப்ப போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். இந்த வியூவை பாருங்க, ஸ்லோவா போகுது, அவ்வளவு நைஸா இருக்கு. எனக்கான பயமா இருக்கு. நான் அப்படியே கையை பிடிச்சு கொண்டு இருக்கிறேன். ஆனா அகலி எனக்கு பயம் இல்லை. இங்க பாருங்க அகலியனை, அகலிய பாருங்க, சிரிச்சு கொண்டு இருக்கிறார் அகலியர்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
வந்து இறங்கிட்டோம் நாங்க. அது இறங்கி நான் வீடியோவை கவர் பண்ண எல்லாம் பயமா இருந்துச்சு. உம் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? கேபிள் கார் இங்கே வந்து கொண்டிருக்கு பாருங்க. ஸோ எப்படி வந்துடுறாங்க போகுது பாருங்க. இந்த கார் இது உள்ளுக்கு போகுது. அந்த அந்த அப்படியே போய் இந்த சில்ல இறங்குது. செம்மையா இருக்குல்ல? இப்போ நாங்க போய் கடற்கரையை பார்த்துட்டு இந்த ஒன்று ஏறுது பாருங்க மேல. வா, நாங்க இப்ப கடற்கரை கிட்ட போறோம் பாருங்க. கடற்கரை கிட்ட வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க கடல். இந்த பாலத்துக்குள்ளால இப்ப நாங்க போக போறோம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாலம் இருக்கல்லோ, அந்த பாலத்துக்குள்ளால நாங்க போக போறோம். இந்த வியூவே பாருங்க, செம்ம அழகு. பிள்ளைக்கு ஜக்கெட்டை கொண்டு வந்துக்கலாமே நாங்க, குளிர் ஜக்கெட்டு. வெயில வச்சுட்டு ஜக்கெட்டை காருக்குள்ள வச்சு வந்துட்டோம். இப்ப பயங்கர இதா இருக்கு.
பில்டிங் எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வியூவை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எப்படி இருக்கு Agalyan? Do you like it? Agalyan cable கார்ல வரைக்குள்ள கண்ணை பத்திட்டாரு. ராட்டினம் மாதிரி அங்க இருக்குது பாட்டன் போறவங்களுக்கு. அவங்களுடைய அப்பா வேண்டாமாம் பிள்ளைக்கு வேண்டாம்ன்ற ரீசன் அப்பாவுக்கு பயம். இந்த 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 பாருங்க, ராட்டினம் எல்லாம் சுத்துது. எப்படி இருக்கு? ட்ரெயின் எல்லாம் ஓடும். அவர் போவாம், தான் போவாம். இப்ப இப்ப போவோம், நாங்க போவோம். நடந்து நடந்து போய் தானே இப்ப எடுக்கிறது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கடலுக்குள்ள எல்லாம் பாலம் போட்டு என்ட்ரன்ஸை தேடி திரிகிறோம். ரொம்ப நல்லா இருக்கு. அங்கே ஒரு ஆள் தன்னை கூட்டிக்கொண்டு போய் சொல்லி நிக்குது. இன்ட்ரெஸ்டா இருக்கா உங்களுக்கு? யூகேல பார்க்கக்கூடிய பிளேஸுகள், நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் இருக்குது. கலைக்குது, நடக்க கலைக்குது, வேற ஒன்றுமே நடக்குது. பில்டிங் அழகுகளை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஓல்டு பில்டிங் I think நைஸா இருக்கு. இங்க பாருங்க, இந்த பில்டிங்ஸ்களை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குண்டு. He up and down. இவன் ராட்டினத்துலயும் போறாராமா தகப்பன். அவங்களுடைய அப்பா வர மாட்டார், பயம். எனக்கும் பயம், அவங்களுடைய அப்பா வர மாட்டார், நானும் வர மாட்டேன் தான்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
இப்படித்தான் இங்க அந்த டூரிஸ்ட் பஸ்ஸுகள் இருக்கும். ஆட்களை கூட்டிட்டு போய் காட்டுற டபுள் டக்கர் பஸ்ஸுகள் மேலே ஓப்பனாக இருக்கு, கிளாஸ் செட்டெல்லாம் போட்டு இதுலேயும் ஓப்பனாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க பஸ்ஸுகள் எல்லாம். இந்த இடத்தையே பாருங்க, வாவ், எப்படி இருக்கு பாருங்க இந்த இடத்தையே. ஏ நாங்க இப்ப போக போறோம் உள்ளுக்குள்ள.
எல்லாம் ட்ரிங்க்ஸுகள். இவரை பாருங்க, அகலியனை எவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. வாவ், டாய்ஸ் கடையல் எல்லாமே காயின்ஸ் போட்டு நாங்க டாய்ஸ்கள் எடுக்கிறது. அப்படியே பக்கத்துல கடற்கரை. It's big ராட்டினம் கசினோ. வாவ், வியூவை பாருங்க. இங்க ராட்டினம் உண்டு, பெரிய ராட்டினம் காட்டினல, அத பக்கத்துல வந்து நிக்கிறோம் நாங்க. சுத்த பாரு. அவ போயிட்டு வாழ்க்கையில இதுல ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லையா உங்களுக்கு?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
என்னது
ஆ போகலாம், சில்ட்ரன்டா போ போவோம். போறியா?
வரைக்குள்ள போ.
போன போ.
இங்க இருங்க, கடையில ரோட்டு கடைகள், டாய்ஸுகள் அது இதுகளெல்லாம் வச்சிருக்கிறோம். ரோபோ மாதிரி
எத்தனை மணி?
வீகளை பாருங்க.
Get some dinner. She's forgot to put it in the book, but I said Friday.
இப்ப கீழே கடலால தான் நடந்து போறோம். இது பாலம். கீழே கடல் தெரியுமா? இங்க பாருங்க, கீழே கடல். கடல பாலத்தெல்லாம் நடந்து போறோம் நாங்க. எவ்வளவு டாய்ஸுகள் பாருங்க, டாய்ஸ் எல்லாம் வச்சிருக்கு.
ம்
மோட்டர் சைக்கிள் இல்ல சுத்தலாம் மோட்டார் சைக்கிள் ரைட்ல இவரை தனியா விட இயலாது.
ஏ
சின்ன ஆள் இல்ல, இருக்க மாட்டாரு.
இதுதான் வேணும்.
சரி இருப்பாரு தெரியல, ஒழும்பிடு வேற தெரியா இவனுக்கோ.
எவ்வளவு?
பட் ஒழும்பிடு வேற தெரியல.
போயிட்டு வரப்பையா? போயிட்டு வந்து போறியா?
ஆ த்ரீ டோக்கன் எடுத்து ஆளை த்ரீ பவுண்ட் கட்டி ஆளை இதில் சுத்த விட்டுருக்கிறோம். சுத்த சுத்த போறாரு. Careful. Ready Aryan, get ready.
Risk எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அவங்களுடைய அப்பா ஹலோ ஆலியன் வராரு பாருங்க.
இது உங்க அடுத்தது.
பைக்ல ஏறி என்ன பஸ்ல ஏத்தி விட்டாங்க. நாங்க பஸ்ல ஏத்தி விட்டு போறோம். ஹாப்பியா ஃபீல் பண்ணினாரு. Birthday boy, happy birthday boy.
Too dangerous
A your birthday boy, happy birthday boy, birthday boy ஹாப்பியா நீங்க? வாவ், எங்கட பர்த்டே பாய் ஹாப்பி. இதுக்கும் ஒரு சுத்துறதான் சேம் தான்.
Side
ஏன்னா எல்லாமே சேம் தானே சுத்துறது. இது same Same ஐயா.
No, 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 this one, no.
இப்ப சுத்திட்டு வந்தோம் தானே நாங்க, எல்லாமே சேம் மாதிரி தான். இதுல தான் வேணா சறுக்க விடலாம் இந்த பம்ல.
Six grade.
ஏ
Twelve years or under, not sure.
Oh wait wait, you happy? I know I know happy. Wait wait wait. Shoe இது உள்ளுக்கு போறேன்னா போட்டோக்கு நடக்கணுமா? முதல் ஷூவும் சாக்ஸும் ரிமூவ் பண்ணணும். நீங்க பாருங்க. ஆ சாக்ஸையும் கட்டுங்க. Socks, take off the socks as well. Yeah, the socks. Yeah, take off the socks. போங்க.
Oh, ஹாப்பியா நீங்க?
எனக்கு போக தெரியல, தனியா இல்ல. மம்மி வர மாட்டோம்.
நாங்க போகலாதான் பிள்ளைக்கு விளையாட தெரியா போய் என்ன இதுல. இந்த கதிரை அடிச்சிருக்கு three nine nine pounds pay on டெலிவரியா.
Ah,
எப்படி விளையாண்டு பாருங்க மரக்கதிரை. ஓ my God, இந்த குட்டி மரக்கதிரை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பவுண்ட்ஸ். எப்படி இருக்கு கடற்கரை, செமையா இருக்குல்ல. வாங்க நாங்க ஒரு வாவ், இங்கே வியூ வியூக்கு தான் ஆ நான் அடிமை. என்ன வியூ, நைஸ் வியூ தெரியுமா? நல்ல வெயில், கடற்கரை காத்து,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நல்ல வெயில், கடற்கரை காத்து, ரெண்டு பேரும் இருந்துட்டாங்க. செமையா இருக்கு தெரியுமா அந்த வியூ பாருங்க. ஏ செம வியூ. இந்த மனுஷன் சிப்பிய போட்டுட்டு இவ்வளவு விளையாண்டு பாரு, கல்ல போட்டு இவ்வளவு விளையாண்டு, இவ்வளவு கல்லுமே ஃபைவ் பவுண்ட் ஃபைவ் பவுண்ட்.
மீன் மீன் தொட்டிக்கு போடலாம். Six four.
வாங்குங்க. சிக்ஸ் ஒன்னா நீங்க தானே லண்டன்லயே யூகேலயே, நீங்க தான் யூகேலயே கோடீஸ்வரனா? கோடீஸ்வரன். வெளி- வெளிநாட்டுல இருந்தா எல்லாரும் நினைக்கிறது கோடீஸ்வரன் கோடீஸ்வரன். சும்மா வந்தாலும் தெரியுறாங்க கோடீஸ்வரன். நாங்களும் சத்தா ஒரு ஒரு என்ன சொல்ற சாதாரண வாழ்க்கை தான் இங்க லண்டன்ல வாழ்றோம். என்ன இடங்களை சுத்தி பாக்குறோம், இடங்களை பாருங்க, செமையா இருக்கு பார்க்கவே. ரெண்டு பேரும் களைச்சு போயிட்டோமா இருக்கிறோம். நான் அந்த கடற்கரை இதுகளை தான் உங்களுக்கு காட்ட முடியும். கடைகள் தான் சுத்தி கடைகள் தான் இருக்குது. தண்ணி தண்ணி கீழே இருக்கா, கீழே போய் பலகையால பார்க்க தண்ணி தெரியுதல்ல. அப்ப தண்ணியா இங்கே ஒரு ஆள்.
I scared. I scared.
தண்ணியா தண்ணியா தண்ணி தண்ணி தண்ணி. அப்ப அப்பட்ட போங்க, அப்பட்ட அப்பட்ட வெளியில போங்க, வெளியில போங்க.
Careful, huh?
தண்ணியா. இதுல ஒரு கார்ட், ஃபன் கார்ட் நாங்க எடுக்கணும்.
Hmm.
டொப் அப் பண்ணி கார்ட் எடுத்துட்டு போய் தான் விளையாடணும். அதுல அந்த எடுத்துட்டாரு அகலியன். இந்த இதுகளில் போய் விளையாட போறோம் நாங்க.
Come, come, come,
ஆ okay, ஆ போங்க டெடியோட. இப்ப நாங்க இதுல விளையாட போறோம். இதுகள் எல்லாம் எடுக்கலாம். என்னது
come, come, come here.
toys அதுகள் எல்லாம். இங்க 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 பாரு, இங்க லைன் எல்லாம் இருக்கு. தம்பி
Here.
தம்பி இங்க வா, இதை விளையாடுவோம்.
எடுப்பானா அந்த
ஆ டச் பண்ணினோமா? ஃபன் என்னது ஃபன் ஃபேக்ட். ஒரு டொய்ஸுமே வேற இல்லை. போறோம் திரும்பி டூ பவுண்ட் முடிஞ்சுது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வியூ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்கே நான் பார்க்கவே. இங்க பாருங்க கடற்கரை எல்லும் என்ன சொல்றது, இது என்ன போன் எல்லாம் இருக்குது. ராபிட் ஸ்கின்னா பீஃப் இதெல்லாம் இருக்கு. பார்க்கவே பயமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டாங்க. அதை பார்த்து கொண்டு நிக்கிறேன். பசி பசி பசி. நாங்க ஃபிஷ் அண்ட் சிப்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிக்கிறோம். Agalyan, you like the fish? Fish and chips? You like it? Agalyan wait பண்றான்.
Who keeps hitting me on the head, boys and girls? But where's he gone?
நாங்க கேபிள் கார்ல வந்தபடியா அங்க காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே கேபிள் காரால இங்க வந்த நாங்கள் இங்க வந்து இதை சுத்தி பார்த்துட்டு இப்ப திருப்பியும் கேபிள் காருக்கு தான் ஏற போறோம். ஆனா நீங்க இப்ப கேபிள் காருக்கு ஏற போறோம்னாலும் இது இதுலயும் வச்சு ஏறலாம். அஹ் இங்க இதால இல்ல போகணும் மேலால அஹ் இதையும் வச்சு ஏறலாம்.
ம். ஓ
நீங்கள் கேபிள் கார் பார்க்கையில கடற்கரையை வந்து சுத்தி பார்க்கணும்னா இங்கேயும் நேராயே நீங்க பார்க்கிங் பண்ணிட்டு கூடிய பார்க் பண்ற கார் கூடிய வசதிகள் இங்கேயும் இருக்குது. அப்படி நீங்க இங்க நான் உங்களுக்கு எக்ஸாக்டா எந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போஸ்ட்கோட்டோட தாரேன். நீங்க யூகேல இருந்தீங்கன்னா கட்டாயமா வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹோ ஆ
வியூ அப்படி மேலே போடணும். இதெல்லாம் பார்க்கலாம் வியூ.
வியூ எல்லாம் நல்லா இருக்கும். யா எல்லா இடமும் பார்க்கலாம் நாங்கள் சொல்லி கொண்டு போறாரு. நாங்கள் இப்போ மறுபடியும் கேபிள் கார் ஏற போகிறோம். குழந்தை பிள்ளைகள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தை பிள்ளைகள் நிறைய விளையாடுற இடம் எல்லாம் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். கட்டாயமா மஸ்ட் விசிட் பண்ணுங்க. இங்க யூகேல இருக்கிறவே கடற்கரை ஒன்றடியா கடற்கரையும் பாருங்க. கடற்கரை பார்த்துதாயும் போவோம். சின்ன பிள்ளை விளையாடினாயுமா. ஓகே, நாங்கள் மறுபடியும் கேபிள் கார் ஏற போகிறோம். Nineteen ninety four silver jubilee years up. Cable car was opened on thirty of June nineteen sixty-nine open பண்ணிருக்காங்க. Wow.
So many years.
இப்ப அதான் சிக்ஸ் நைன்னா அவ்வளோ இப்ப என்ன? சரி, நாங்க போக போறோம், ரிட்டர்ன் போக போறோம்.
மறுபடி கேபிள் கார்ல போய் கொண்டிருக்கிறோம். ஏன் க்ளோஸ் ஆகி சொல்றீங்க பிள்ளைக்கு? அங்க பாருங்க, வரையும் நம்ம என்ன பார்க்கலாம். ஏ நாங்கள் இப்ப இந்த கடற்கரை பக்கம் தான் போய் வந்தோம். நாங்க மறுபடி திருப்பி ரிட்டர்ன் போறோம். நாங்க திருப்பி ரிட்டர்ன் போயிட்டு போய் வீட்டை போக போறோம். நாங்கள் கார் பார்க் பண்ணாங்களோ, இப்போ காரை போய் எடுத்துக்கொண்டு அப்படியே போக போறோம். What view, நைஸா இருக்கு பார்க்கவே.
என்ன
இன்னொரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் டிஃப்ரெண்ட் என்ன அந்த அதெல்லாம் போறோம் நாங்க. அப்புறம் பின்னால அந்த கடற்கரை, அந்த கடற்கரைக்கு தான் இப்ப நாங்க போய் வந்தாங்க.
ஒரு ஒரு கம்பிதான் போகுது, மொத்த கம்பில.
ம் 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 நைஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன. அங்க எங்க பக்கத்தால ஒரு கார் போகுது. போயிடும். பயந்தா பயப்பட வேண்டியதான், இல்லாட்டிக்கு நல்லா இருக்கு. வீடுகள் பாருங்க, இப்படி குட்டி குட்டி சின்ன சின்ன தெரியுதுன்னு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு, நல்லா இருக்கு. நான் பார்க்கவே அப்படியே கடற்கரை தான், சுத்தி குத்தி கட கடற்கரை தான். கொஞ்சம் குளிர் வலிக்கிட்டது. கேபிள் கார் இறங்கிட்டோம். இப்ப கார் பார்க்க அடிக்க போறோம். ரெண்டு பேரும் பாருங்க எப்படி போய் நம்ம கார் பார்க்க அடிக்க போறோம். அங்க பாருங்க. இதுக்குள்ள போறதுக்கு போய் போனா கோலுப்பா, இதப்பா கோல் அடிக்கிறது, கோல் கோல். நாங்க சிரக்ஸ் பார்க் போனோமே, அந்த கோல் அடிக்கிற இடம். நாங்க கீழே பாருங்க இவ்வளவு ஆடுகள் நிக்குது. போக போற மாடுகளுக்கு கிட்ட தான் போய் பார்க்க போறோம். இங்க ரெண்டு பேரும் போயினோம். லண்டன்ல இருக்கிற யூகே இருக்கிற ஆடு இன்றைக்கு தான் நாங்க முதல் முதல் தொட்டு பார்க்க போறோம். இது காஞ்சோண்டி, இது செந்தில், இது கவனமா, இது காஞ்சோண்டி. இது எனக்கு குத்திட்டுது கால்ல. இதெல்லாம் காஞ்சோண்டி. இங்க பாருங்க காஞ்சோண்டி எப்படி நிக்குதுண்டு. இங்க சும்மா நிக்குது. இங்க பாருங்க, ஓடுது ஓடுது. எப்படி ஆடுகள்னு பாருங்க. ஃபைனலி ஐஸ்கிரீமோட நாங்கள் வீட்டை போக போகிறோம். ஏதாவது சாப்பிட்ற போய் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்ன சேனலை மறக்காம பாருங்க. நான் உங்கள் Kaushi. Thank you all, bye bye. இன்னொரு உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். உங்களின் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் வேற என்னுடைய வீடியோ இந்த சேனலில் ப்ளீஸ் பாருங்க, மறக்காதீங்க. பாய்.